ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் மேலும் 2 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
வெயாங்கொடையைச் சேர்ந்த ஹரிரட்ன பனகல மற்றும் பனிப்பட்டியைச் சேர்ந்த பிரேமஸ்ரீ விஜயசேகர ஆகியோர் இந்த மனுக்களை தாக்கல் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மனுவின் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் சில பிரிவுகள் அரசியலமைப்பினால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகார பகிர்வு, இறையாண்மை மற்றும் மக்களின் இறைமையை மீறும் வகையில் உள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் விதிகள் ஒட்டுமொத்தமாக அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளை மீறுவதாகவும் அரசியலமைப்பின் 1, 3, 4 மற்றும் 12 ஆகிய பிரிவுகளை மீறுவதாகவும் உள்ளது என மனுதாரர்கள் கூறியுள்ளனர். அதன்படி சட்டமூலத்தின் தொடர்புடைய விதிகளை நிறைவேற்ற நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை தேவை எனவும் சர்வசன வாக்கெடுப்பின் மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் எனவும் இந்த உத்தரவை பிறப்பிக்குமாறும் மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தில் கோரியுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவும் முன்னதாக குறித்த சட்டமூலத்தை எதிர்த்து மனு ஒன்றை தாக்கல் செய்தமை குறிப்பிடத்தக்கது.
வடகொரியாவின் அணு ஆயுத எச்சரிக்கையினை எதிர்ப்பதற்கு தென்கொரியாவும் அமெரிக்காவும் பாரிய அளவிலான கூட்டு ராணுவ பயிற்சியை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த பயிற்சியில் 18,000 தென் கொரியர்கள் உட்பட 21,000 வீரர்கள் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. நேச நாடுகளின் தற்காப்பு என்று விவரிக்கும் இந்த பயிற்சிகள் வடகொரியாவின் பதிலை தூண்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.